நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட 32வது வார்டு மற்றும் 34வது வார்டு பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள HMT சாலை மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதுடன் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் சாலையை பயன்படுத்தும் பொதுமக்கள், முதியவர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் அதில் விழுந்து காயம் ஏற்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடமும் நகரமன்ற உறுப்பினர்களிடமும் தெரிவித்தும் இதுநாள் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் இன்று உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலை பகுதியான நொண்டிமேடு பகுதியில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த உதகை நகர காவல் துணை கண்காணிப்பாளர் யசோதா மற்றும் உதகை நகர காவல்துறை அதிகாரிகள் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பேச்சுவார்த்தையில் உடனடியாக சாலை வசதி ஏற்படுத்தி தர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறியதை அடுத்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர்.
எதுவுமே சரியா வர்றது கிடையாது. எதை கேட்டாலும் எதிர்த்தா பேசுறாங்க, எல்லாமே மிரட்டுறாங்க, எல்லாமே மிரட்டுறது தான் வராங்க எல்லா விஷயத்துக்கும். அந்த ரோடு 10 வருஷமா 15 வருஷம் அப்படியே கிடக்குதுங்க. குழந்தைங்க ரோட்டில் கொண்டு போறதுங்களா, ஸ்கூல் போகிற குழந்தைங்க பூரா சேர்த்துல தான் நடக்குது, வேற எதுவும் நடக்குதுங்க. நாங்கள் சொல்லி சொல்லி சலிச்சு போயிட்டோம் நாங்களே.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.